Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்துச்சுனாலே எல்லாருமே வந்து ஒரு பொருளாதார நிபுணர்கள் ஆயிடுறாங்க. யாருக்கு தெரியுதோ இல்லையோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் பொருளாதாரத்தை வச்சே பட்ஜெட் அப்படி பட்ஜெட் இப்படின்ட்டு. இது பியூட்டிஃபுல் என்னன்னா, பட்ஜெட் வந்து இன்னும் படிச்சே முடிச்சிருக்க மாட்டாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதுக்குள்ளே அவங்க வந்து பயங்கரமாக டீகோட் பண்ணி எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய பட்ஜெட் வந்து அவங்க படிக்கிறதுக்கே வந்து ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. பட் அதுக்குள்ளே இவங்க டீகோட் பண்ணி அடுத்த பத்து வருஷம் கழிச்சு இந்தியாவை இந்த எந்த நிலமையில தள்ளிரும் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் டீகோட் பண்ணிட்டாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் காமன் மேனுக்கு, சாதாரணமாக அரசியலை கவனிப்பவர்களாக இருக்கட்டும் இல்லை சாதாரண பிழைப்பு பார்ப்பவர்களாக இருக்கட்டும், ஒரு காமன் மேனுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி இதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது மட்டும்தான். ஃபியூச்சரில் எதை நோக்கி இந்தியா பயணிக்க போகிறது அப்படின்றது நம்மளோட ஒரு சிம்பிளான புரிதல் தான் சொல்ல போகிறோம். நம்ம ஒன்றும் பெரிய எக்கனாமிஸ்ட் எல்லாம் கிடையாது. நம்ம அந்த பட்ஜெட்டை படித்த வரைக்கும், நம்ம பார்த்த வரைக்கும் என்னெல்லாம் ஒரு இம்பாக்ட் இருக்கும் போது அண்ட் காமன் மேனுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதான் பேச போகிறோம். எப்போவுமே இந்தியாவில் வந்து கிண்டலாக வந்து சொல்லுவாங்க, ஜனவரி முப்பத்தி ஒன்று வந்து ஒரு நூறு எக்கனாமிஸ்ட் இருந்தாங்கன்னா பிப்ரவரி ஒன்று வந்து ஒரு லட்சம் பேர் எக்கனாமிஸ்ட் ஆகிடுவாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி அது அப்படியே ஐம்பதாயிரமாக வரும். திருப்பி மூணாம் தேதியிலேருந்து வழக்கம் போல் நூறாக இருப்பாங்கன்ட்டு நம்மளும் அந்த ஒரு லட்சம் எக்கனாமிஸ்டில் ஒருத்தர் அப்படின்னு வச்சுக்கலாம். பட் காமன் மேனுக்கான என்ன எக்கனாமி தேவையோ அதை பற்றி தான் நாம் பேச போகிறோம். எல்லாருமே இந்த பட்ஜெட்டில் ஒத்துக்கின ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான சிக்ஸர் அப்படின்னு சொல்றது வந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் அந்த வருமான வரி உச்சவரம்பை தொட்டுட்டாங்க அப்படின்றது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்ணக்கூடிய ஒரு சிக்ஸராக தான் இருக்கிறது. ஏன்னா முன்னாடி வந்து அந்த நியூ டேக்ஸ் ரெஜிமில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் வரைக்கும் இருந்தது. அதை வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டு தான் நம்மளுக்கு இந்த செவன் லேக்ஸ் சேலரியே வந்து வருது. ஸோ அதெல்லாம் கட்ட போக நம்ம எடுத்ததுக்கப்புறமும் ஒவ்வொரு ஐட்டம்லையும் நம்ம வந்து ஜிஎஸ்டி பண்ணுறோம். ஸோ எல்லா ஐட்டம்லையும் தான் ஜிஎஸ்டி வாங்குறாங்களே, ஒரு இன்கம் டேக்ஸ் நம்ம கட்டும்போது நம்மளுக்குன்னு என்ன பெனிஃபிட்டு? ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் அவங்க அனௌன்ஸ் பண்ணால் கூட இன்கம் டேக்ஸ் வாங்குறியா அவனுக்கு அந்த ஸ்கீம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நம்மளுக்கு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற தமிழக அரசு ஸ்கீமில் கூட இன்கம் டேக்ஸ் கொடுக்குறவங்களுக்கு வந்து அது வந்து தகுதியற்றவர்கள் அப்படின்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு பணக்காரங்க அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இன்கம் டேக்ஸ் கட்டுறதால கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்மளுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். பட் எல்லாருமே ஜிஎஸ்டி வந்து கட்டுறோம். ஸோ ஒரு இன்கம் டேக்ஸே தேவையா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு. வேணும்னா ஜிஎஸ்டியில் வந்து இன்னும் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட வாங்கிக்கோங்க, பட் இன்கம் டேக்ஸ் வாங்காதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் ஒரு மனநிலையை நோக்கி போறாங்க. இந்த டைம்ல தான் ஏழு லட்சத்துலேருந்து அதிரடியாக அஞ்சு லட்சம் உயர்த்தி அப்படியே பன்னெண்டு லட்சம் அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் தான் லிமிட்டாக இருந்துச்சு. ரெண்டரை லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சா நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்ட்டு. பட் அப்படியே இப்போ வரைக்கும் அந்த பத்து ஆண்டுல பத்து லட்சம் ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு, அதாவது மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. இன்னும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மார்ஜினல் பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி இன்னொரு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணலாம். டேக்ஸ் ரிபேட் வந்து கிடைக்கிறது சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிடைக்கலாம். அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாக தான் இருக்க போகிறது மக்களுக்கு அப்படின்ட்டு. பட் நிறைய பேருக்கு இது குழப்பம், ஓல்டு டேக்ஸ் ரெஜிமா நியூ டேக்ஸ் ரெஜிமா அப்படின்ட்டு. சரி, ஓல்டு நியூ அப்படின்றது என்னன்றதை புரிஞ்சிக்கினாலே நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடு ஃபார்மில் வந்து சொல்கிறேன். ஓல்டு டேக்ஸ் ரெஜிமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பத்து லட்சம் உங்களுக்கு ஆனுவல் இன்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து லட்சத்துலேருந்து நீங்கள் வீட்டு வாடகை கட்டுவீங்க. அது மாதத்துக்கு பத்தாயிரம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் வீட்டு வாடகை கட்டுறீங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. பத்து லட்சம் மைனஸ் ஒரு லட்சம், ஒம்பது லட்சம் தான் உங்கள் நெட் இன்கம்ன்ட்டு. அப்புறம் கவர்மெண்ட்டு சில விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்குது, லைக் இன்சூரன்ஸ் கட்டுறதாகட்டும், ஹவுஸ் லோன் கட்டுறதாகட்டும், உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறதாகட்டும், இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் குறைச்சிக்கலான்ட்டு. ஸோ ஒம்பது மைனஸ் ஒன்றரை லட்சம் அப்படின்னு வரும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான் நீங்கள் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் சில இதெல்லாம் நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. லைக் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் ரிபேட் பண்ணலாம். ஸோ அதுவும் நீங்கள் சப்போஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் மைனஸ் பண்ணிட்டு, ஓகேப்பா உங்கள் கையில் நீ வந்து பத்து லட்சம் வாங்குறனாலும் வீட்டு வாடகைக்கு ஒரு லட்சம் மைனஸ் பண்ணிடுறோம், ஒம்பது லட்சம் ப்ளஸ் இன்னொரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீ வேறு வேறு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் கொடுக்குறோம். So seven point five lakhs இன்னொரு என்பிஎஸ் அதை வந்து பண்ணி உனக்கு மொத்தமாக ஏழு லட்சம் தான் இருக்குது. ஸோ ஏழு லட்சத்துக்கு என்ன வரியோ அதை மட்டும் நீ கட்டு அப்படின்ட்டு. ஸோ உங்களோட டேக்ஸ், உங்களோட இன்கமே ஒரு வேளை ஏழு லட்சம் தான் ஆரம்பிக்குதுன்னா ஏழு லட்சத்துலேருந்து இந்த ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஐம்பது லட்சம் அப்படின்னு மைனஸ் பண்ணிட்டு உனக்கு நெட் இன்கமே அஞ்சு லட்சத்துக்கு கீழே தான் வருது, நீ டேக்ஸே கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கான அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸான கேல்குலேஷன் இருக்கிறது old tax regime. New tax regime அப்படின்றது என்னன்னா, பத்து லட்சம் நீ சம்பாதிக்கிறியா, ரைட், நீ இத்தனை பர்சன்ட் டேக்ஸ் டேரெக்டாக கட்டிட்டு போ அப்படின்றது தான். அப்படின்னா இது ஆபத்து தானே, நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் நான் டேக்ஸ் நான் சேவ் பண்ண முடியும், இதில் டேரெக்டாக கட்டிடு அப்படின்னு சொன்னால் நியூ டேக்ஸ் ரெஜிம் ஆபத்து தானே அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எல்லாம் மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி உங்களுக்கு அஞ்சு லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் டேக்ஸ் போடுறாங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிமை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு லட்சத்துக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ்ன்னு போட்டுறாங்க. ஸோ நியூ டேக்ஸ் ரெஜிமில் நீங்கள் டேக்ஸ் டேரெக்டாக கட்டணும், எந்த விதமான டிடக்ஷனும் கிடையாது. ஆனால் அதற்கான வரி அப்படின்றது வந்து கம்மி. இப்போது இந்த பன்னெண்டு லட்சம் அப்படின்னு சொல்கிறது வந்து நியூ டேக்ஸ் ரெஜிமில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான். அஞ்சு லட்சம் அப்படின்னு சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் ஒருவேளை நீங்கள் ஆப்ட் பண்ணீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேலேருந்தே நீங்கள் டேக்ஸ் கட்ட ஆரம்பிக்க வேண்டும். நியூ டேக்ஸ் ரெஜிமில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இது. ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்க வந்து ஆப்வியஸாக நிறைய விஷயங்கள் பா முன்னாடி வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி விதவிதமான இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு ரிபேட் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் போகாமல் டேரெக்டாக நியூ டேக்ஸ் ரெஜிம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக மக்கள் கைகளில் பணம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டு. இங்கே பயங்கரமான விலைவாசி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது நிச்சயமாக வீடியோவோட அடுத்த பாட்டில் வந்து பார்ப்போம். பட்ஜெட்டில் வேற என்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, சாதாரண மனிதர்கள் தெரிந்துக்கக்கூடிய விஷயம், ஒருவேளை இந்தியா வல்லரசாகுமா இல்லையா, இந்தியா கரெக்டான பாதையில் தான் போகுதா இல்லையா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, Fund of the fund scheme அப்படின்ட்டு ஸ்டார்ட் அப்ஸுக்காக ஒரு முக்கியமான அந்த நிதி ஒதுக்கீடுன்னு பண்ணியிருக்காங்க. அதில் இவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக artificial intelligence, quantum computing, biotechnology இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஃபியூச்சர் வந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங், ஏஐ மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றத கவர்மெண்ட் உணர்ந்து அதற்காக ஃபண்ட் அலோகேஷனில் வந்து முக்கியமாக ஒன்று பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, கவர்மெண்ட் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா ஃபிசிக்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருது, எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் தான் போகுது. நூறுரூவா வாங்குறீங்க, நூற்றம்பது ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபிசிக்கல் டெபிசிட் வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஐம்பது ரூபா நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதை வந்து டோட்டல் ஜிடிபியோட உள்நாட்டு உற்பத்தியில் வெறும் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டோட சுருக்கணும் அப்படின்ட்டு. அதாவது நீங்கள் இது வரைக்கும் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த எக்ஸ்பெண்டிச்சரெல்லாம் குறைச்சி குறைச்சி அந்த கேப் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது ஒரு ஆரோக்கியமான முடிவாகத்தான் பார்க்கிறேன். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது இந்தியா ஒரு முன்னேற்ற பாதையில் செல்கிறது அப்படின்னு அவங்க நினச்சா மட்டும்தான் வேற ஒருத்தவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக பல்வேறு தொழில் வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் பண்ணியிருக்கிறது என்னன்னா, இந்தியா மறந்து போன ஒரு துறையை இவர்கள் மீண்டும் தூக்கி விடுவதற்காக பார்த்திருக்கிறார்கள். இது பாராட்ட வேண்டிய விஷயம் தான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேசமும் முதல்ல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கும், அப்புறம் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக இருக்கும், அப்புறம் சர்வீஸ் செக்டர் ரிலேட்டடாக இருக்கும். இந்தியா வந்து நம்ம சினிமாலேயே கூட பாருங்களேன், எம்ஜிஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி ஏழை பங்காளன் அப்படின்னு வருவார். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஒரு ஹீரோ அப்படின்றவங்க வந்து மில்லில் வேலை பார்க்குறவங்களா வருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி வராங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு டிரான்சிஷன், சமுதாயமே எப்படி மாறின்னு இருக்குது அப்படின்றது ஒரு டிரான்சிஷன் பார்க்குறோம். அந்த இண்டஸ்ட்ரி செக்டார் அப்படின்றது லேபர் இன்டென்சிவாக இருக்கிற செக்டார்ன்றது வந்து கொஞ்சம் வருடம் மட்டும்தான் இந்தியா இருந்தது. அப்புறம் ஐடி பூம் ஆனதுலேருந்து பயங்கரமாக அந்த சர்வீஸ் ஓரியன்டாகவே எல்லாருமே வந்து டாக்டர், இன்ஜினியர் அப்படி மாதிரி சர்வீஸ் செக்டார் ரிலேட்டடாக போயிட்டும். யாரும் லேபராகவோ மேனுஃபேக்சரிங் செக்டராகவோ போகல. ஆனால் அந்த துறையை மீண்டும் தூசி தட்டி எழுப்பி இருக்கிறது இந்தியா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பங்களாதேஷில் தான் நிறைய பேர் லேபர்ஸ், அந்த லேபர் செக்டர் ஓரியன்டாக வந்து பங்களாதேஷ் பயங்கரமாக க்ரோ ஆயிருந்துச்சு. இப்போ பங்களாதேஷில் இருக்கிற அந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு இவர்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த டெக்ஸ்டைல் ஆகட்டும், லெதர் ஆகட்டும், டாய்ஸ், ஃபுட் ப்ராசஸிங் இந்த மாதிரி செக்டார்ஸ்லாம் வந்து ஒரு பயங்கரமான புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டூரிசம் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது டூரிஸ்ட் டெஸ்டினேஷனை வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணணுன்ற ஃபோக்கஸில் பண்ணியிருக்காங்க. இது கல்ச்சுரலாகவும் ஒரு டூரிஸ்டாகவும் எக்கனாமிக்கலாகவும் நிச்சயமாக இந்தியாவுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அண்ட் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக வரும் காலத்தில் அரசியல் செய்யப்படக்கூடிய விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஜென்ரலாக இருக்கிறது தானே, எல்லா ரோடு அதெல்லாம் போடுறதெல்லாம் பிபிபி மாடலில் தானே பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். பட் அசட் மானிட்டைசேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நிதியமைச்சர் அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம கிட்ட ஒரு அசட் இருக்குது, அதை வச்சு மானிட்டைஸ் பண்ணணும், சிம்பிளாக இதுதான். ஸோ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் வருகிறதுனா, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் கூட சந்தேகம் எழுப்பியிருக்கிறார், பொதுத்துறை நிறுவனங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் தனியாருக்கு விற்கப்படுமா அப்படின்ட்டு. ஸோ இதற்கான கிளாரிட்டி இனி வரும் கவர்மெண்டோட ஆக்ஷன்லாம் தான் தெரியும். பொதுத்துறை நிறுவனங்களோட சொத்தை விற்று அந்த அசட்டை விற்று மானிட்டைஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை ஒரு அசட் உங்ககிட்ட இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு, இதுதான் உங்கள் அசட்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டை நீங்கள் விற்றும் அதுலேருந்து நீங்கள் காசு பார்க்கலாம், அந்த வீட்டை வாடகைக்கு விட்டும் நீங்கள் வந்து காசு பார்க்கலாம். ஸோ அது வாடகைக்கு விட்டாங்கன்னா உங்கள் வீடு உங்ககிட்ட தான் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணுறீங்க. சும்மா ஒரு வீடு பூட்டி வச்சில்லாமல் அது கொஞ்சம் பெயிண்ட் அப்படி இப்படின்னு அடிச்சு அது வாடகை விட்டு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வாடகை வாங்குறீங்க, அந்த மாதிரி கணக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அசட்டை எப்படி மானிட்டைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத கவர்மெண்ட் ப எப்படி பண்ண போகிறாங்க, அதன் மூலமாக என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கணும். இன்னொரு மிகப்பெரிய சர்ச்சையான விஷயம், நியூக்ளியர் பவர் பிளான்ட்லேயும் வந்து ப்ரைவேட்டைசேஷனுக்கான ஒரு சின்ன லீடு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. அட்டாமிக் எனர்ஜி ஆக்டை வந்து அவங்க திருத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக ப்ரைவேட் செக்டார் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இதில் வந்து ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்கும். எல்லா இடத்துலையும் ப்ரைவேட் செக்டார் வந்து என்னென்ன மைனஸ் அப்படின்றது எல்லாருமே கிளாஸ் எடுத்திருப்பாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் நியூக்ளியர் டெக்னாலஜியில் ஒரு இன்னோவேஷன் ப்ளஸ் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இது ஃபியூச்சரில் வந்து நியூக்ளியர் எனர்ஜிலேருந்து தான் உலகத்தோட தேவைகள் வந்து நிச்சயமாக பூர்த்தி ஆகும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு விண்ட் எனர்ஜி சோலார் எனர்ஜிலேருந்து பண்ணலான்ட்டு. பட் இந்தியா போன்ற மிகப்பெரிய தேசங்களில் நியூக்ளியர் எனர்ஜி அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஸோ அங்கே ப்ரைவேட் செக்டாருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துலேருந்து விண்வெளி வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணுறாங்க. பொதுவாகவே எல்லா பட்ஜெட்லையும் அதை கவர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய தேசம் அப்படின்னும் போது சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து பேசி தான் ஆகணும். ஸோ ஸ்பேஸுக்கும் முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் தான் இஸ்ரோ வந்து நூறாவது ராக்கெட்லாம் அமைச்சிருக்குது. ஸோ அதை மையம் கொண்டு மையத்தை கருத்தில் கொண்டு ஒரு மிகப்பெரிய புஷும் ஸ்பேஸ் செக்டருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸு இல்லை அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குறவங்க வந்து ட்ரேட் பண்ணுறவங்க வந்து அதில் மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றது தான். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜென்ரலாக ஒரு டேக்லைன் மாதிரி சொல்லிடுவாங்க, சிறு குறு தொழில் முனைவோருக்கு வந்து எந்த இதுவும் இல்லைன்ட்டு. பட் முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த எம்எஸ்எம்இ செக்டாரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டேர்ன் ஓவர் லிமிட்டை வந்து two to two point five times வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட டேர்ன் ஓவர் அதிகமாகும் போதும் அவர்கள் வந்து மைக்ரோ மீடியம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாகவே இருப்பாங்க. இது இன்னொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூஸ்டையும் ஒரு தொழில் பூஸ்டையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், டுவெல் லேக்ஸுக்கு வரைக்கும் எந்த விதமான இதுவும் கொடுக்கல, டேக்ஸும் வாங்கலை அப்படின்னா நல்ல விஷயம் தானே, விலைவாசி எதுக்கு ஏறப்போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சி விலைவாசி அப்படின்றது வந்து அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்த வரைக்கும் தான். மக்களிடம் காசு கம்மியாக இருக்குது. இப்போ டேக்ஸ் எல்லாம் போக நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க, டேக்ஸ் போக எண்பதாயிரம் தான் இருக்கிறது அப்படின்னா எண்பதாயிரத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் கையில் இப்போ ஒரு லட்சம் வரப்போகுது. இது உங்களுக்கு பவராகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் முடியலாம். இது அவரவருடைய ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்து தான். தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் அந்த இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போனீங்கன்னா அந்த விஷயங்களில் விலை நிச்சயமாக ஏறதான் செய்யும். மக்களுக்கு ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிறது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் குறிப்பிட்ட விஷயத்தின் மீதே அதிகமாக அது ஸ்பெண்ட் ஆகும்போது, அன்வான்ட் விஷயத்துக்கு மேலே ஸ்பெண்ட் ஆகும்போது நிச்சயமாக பொருட்களின் விலைவாசி எகிறதான் செய்யும். ஸோ அந்த இருபதாயிரம் ஒரு இருபதாயிரமோ பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ எவ்வளோ டேக்ஸ் உங்களுக்கு சேவ் ஆகுதோ அதை ப்ராப்பரான முறையில் நீங்கள் இன்வெஸ்ட் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு வரதான் வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த பட்ஜெட்டை பற்றி நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஒரு நபர் பயங்கரமான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஆதி முதல் அந்த முறை எல்லாமே பயங்கர குழப்பமாகத்தான் இருக்கிறது. யாரும் இல்லை, நம்மளுடைய தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தான். அவருக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டு தனியாகவே டீல் பண்ணுவோம். அந்த வீடியோக்காக காத்திருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் குறிப்பாக தவெகவின் அந்த பட்ஜெட் அனாலிசிஸ் பற்றிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.